உனக்கு தலைனா எனக்கு தளபதிடா.
டேய் டேய், ரெண்டு பேரும் யார் வேணாலும் வச்சுக்கோங்கடா. வந்ததுக்கு ஒரே ஒரு பஞ்ச் மானங்கட்டவனே, ஒரு பஞ்ச் பண்ற அவனை ப்ளீஸ்டா.
டேய், நீ சரியான ஆம்பள வவ்வாலா இருந்தா இன்னொரு பஞ்ச் பண்ணி பாடுறா.
ஆகா, நீ ஒரு அப்ப அவாளுக்கு பிறந்திருந்தானா ஒரு பஞ்ச் பண்றா, ஒரு பஞ்ச் பண்றா, ஒரு பஞ்ச்.
போங்கப்பா போங்க,
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
இல்லைன்னா என் பொண்ணை தாண்டி தான் போகணும்.
இன்னைக்கு நடக்க போகிற ஃபைனலில் யாருக்கா சப்போர்ட் பண்ணுவான்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் கிட்ட கேட்டா மோஸ்ட்லி எல்லா ஃபேன்ஸும் வந்து ஜிடின்னு தான் சொல்கிறாங்க. அவ்வளோ வன்மத்தை மனசுக்குள்ள வச்சிருக்காங்கப்பா சிஎஸ்கே ஜெயிக்க கூடாதுன்னு.
அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
தெருவுக்கா போறேன்.
அதுக்குள்ளயா இன்னும் நாள் இருக்கு.
என்ன?
இல்ல, டீப் லைட் டீப் லைட்
பார்த்தாலே தெரியும்.
என்னதான் இந்த வருஷம் ரெண்டுக்கு ஜீரோன்னு சிஎஸ்கே கிட்ட வந்து மும்பை லாஸ் ஆனாலும் மும்பை ஃபேன்ஸ்லாம் உருட்டுது என்னன்னா, ஹெட் டு ஹெட்டில் நாங்கள் தான் லீடிங்கி, ஃபைனலில் மூணுக்கு ஒன்று நாங்கள் தான் லீடிங்கி, நாங்கள் தான் லீடிங்கி, எல்லாத்துலேயும் நாங்கள் தான் லீடிங்கி.
என்ன கேக்கே அண்ணனை பார்த்து பயமே இல்லாம இருக்க.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
சரி, நம்ம பங்காளி மும்பை வந்து இந்த வருஷம் வந்து குவாலிஃபை டூ வர வந்தான். சரி, குவாலிஃபை டூவில் வந்து ஜிடி கூட லாஸ் ஆயிட்டான், வருத்தமாக இருக்கானுங்க. போய் கேட்டா அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா,
மச்சான் இங்க வா மச்சான்.
என்ன மாப்ள?
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன். நான்
நாம இரு நாள் மணி நேரமும் இருக்கிறது ஃபேஸ்புக்கில் தான். ஃபேஸ்புக்கில் இடையில ட்ரெண்டிங்காக போன மீம்ஸ் என்னன்னா, கடைசியில் தான் வந்தார் விநாயக், கடைசியில் வந்த விநாயக் எங்கன்னு கேட்டதுக்கு கடைசியில் வந்த விநாயக் அப்படியே அனுப்பி விட்டுன்னு பாதி மீம்ஸ் ஓடுது. விநாயக் எங்கடான்னு கில்லு கிட்ட கேட்கும்போது ஐயோ அவர் அடிச்சு புதைச்சிட்டோன்னு சொல்ற மாதிரி பாதி மீம்ஸ் ஓடுது. ஒரே கூத்து தான் நடக்கு.
தகவல் சொல்ல வந்தவன்டா.
Sorry. Sorry.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல்ல என்னால் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்ஸ் என்ன, ஒரு பையன் வந்து சன் நியூஸ்க்கு பேட்டி கொடுத்துருப்பான், ரோஹித் சர்மா டக் அவுட் ஆனால் நல்லா இருக்கும்னு. அந்த மேட்ச்சில் ரோஹித் சர்மா உண்மையாகவே டக் அவுட் ஆயிடுவார். அது என்னால் நம்ப முடியாத நிகழ்வு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இன்னைக்கு நடக்க போற ஜிடி வெர்சஸ் சிஎஸ்கே மேட்ச் பொறுத்த வரைக்கும் brother versus brother, Dhoni versus Hardik Pandya, அந்த மேட்ச் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் பதினாறு வருஷம் ஆயிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு கப் கூட அடிக்கல. மூணு வருஷம் தான் ஃபைனலுக்குள்ளே போயிருக்காங்க. ஆனால் அவங்க ஃபேன்ஸ் வாயிருக்கே என்ன மாதிரி வாய் பேசுறாங்க.
என்ன
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
அந்த பையன் சொன்னதான் அப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா இன்னொரு ட்ரெண்டிங் மீம்ஸ் வந்து பேஸ்புக்கில் போயிட்டு இருந்துச்சு. முதல் மூணு பால் ஆடுறவர் கூட கடைசி மூணு பால் ஆடுறவர் அப்படின்னு தோனியும் ரோஹித் சர்மாவும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதான் அந்த மேட்ச்ல கடைசியில் அப்படியே நடந்துச்சு. ரோஹித் சர்மாவும் அந்த மேட்ச்ல முதல் மூணு பால் தான் பிடிச்சாரு, தோனியும் கடைசியில் அந்த மூணு பால் தான் பிடிச்சாரு.
சிச்சி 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 சிச்சி, என்ன பழக்கம் இது? சின்ன புள்ள போல பித்து பிடிக்கிறதே.
என்னதான் ஆர்சிபி வந்து பதினாறு வருஷத்துல ஒரு வாட்டி கூட கப்பு அடிக்கலனாலும் அவங்க ஃபேன்ஸ்லாம் இன்னைக்கு வரைக்கும் எப்படி தான் அந்த டிப்ரெஷன்லாம் தாங்கிட்டு இருக்காங்களோ. உண்மையிலே அவங்க தான் எதையும் தாங்க இதையும் போல.
ஸ்டார்ட் பண்ணு. படைக்கு படைக்கலடி படைக்கல, மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். டயர்டா
ஏண்டா இவ்வளவு அடி அடிக்கிறேன், வலிக்கலையாடா? என் கையே வலிக்குதேடா.
வலிக்காம இருக்கிறதுக்கு கேரளாவுல போய் மந்திரம் கத்துட்டு வந்திருக்கேன்.
வலிக்காம இருக்கிறதுக்கு மந்திரமா? என்னடா சொல்ற?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.